Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம், KANCHIPURAM மற்றும் தாம்பரம்.
ஸோ அடுத்து நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மக்களை தேடி மருத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற எல்லா திட்டங்களுமே சமீபத்தில் தமிழ்நாடு அரசினால் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள்லாம் இருக்குது. இந்த திட்டங்கள் எல்லாமே தேர்வு நோக்கில் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்களாக இருக்குது. ஏன்னா ரீசன்ட் டேஸ் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் என்ன தான் மருத்துவம் சார்ந்து நிறைய பழைய திட்டங்கள் கேள்விகளில் கேட்டாலுமே கூட சமீபத்தில் என்ன மாதிரியான திட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். ஸோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். மக்களை தேடி மருத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம். ஸோ நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், வீடுகளுக்கு தேடி வந்து மருந்து மாத்திரை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டமாக இருக்குது. திட்டம் எப்போ தொடங்குனாங்கன்னா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்குறாங்க. இந்த திட்டம் எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா ஒரு மூன்று முக்கியமான விஷயங்களை பற்றி சொல்கிறாங்க. ஒன்று, இல்லங்களுக்கே சென்று மருத்துவ அணுகலை ஏற்படுத்துதல் அப்படின்னு சொல்ல, அக்சசபிலிட்டி ஆஃப் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மருத்துவமனைகளை நோக்கி போகிறது தவிர்க்கப்பட்டு வீடுகளை நோக்கி மருத்துவமனைகளை அனுப்புறது நம்பர் ஒன் அப்படின்னு சொல்கிறாங்க, முதன்மையான நோக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொடர் கண்காணிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது வீட்டுக்கே போய் மாத்திரை மருந்தெல்லாம் கொடுக்குறதில்ல, குறிப்பாக தொற்றா நோய்களுக்கான சிகிச்சையில் இது முக்கியத்துவம் அளிக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நீரிழிவு நோயாக இருக்கலாம், ரத்த கொதிப்பாக இருக்கலாம், பிளட் ப்ரெஷராக இருக்கலாம். இந்த மாதிரியான நோயாளிகள்லாம் தொடர்ச்சியாக மாத்திரை எடுத்துக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அப்போ அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த திட்டம் சிறப்பாக செயல்பட்டுன்னு வருது. அப்போது மிக முக்கியமான நோக்கங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மருத்துவ அணுகல் அப்படின்னு சொல்கிறோம். இரண்டாவது முக்கியமான நோக்கம் என்பது வீடுகளுக்கே சென்று கொடுக்கிறது. மூன்றாவது தொடர் சிகிச்சை முறைகள் அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் செய்யறது மூலமாக தொற்றா நோய்கள், நான் கம்யூனிகபிள் டிசீஸ்லேருந்து இந்தியாவை, அதாவது குறிப்பாக தமிழ்நாட்டை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ இந்த திட்டத்தினுடைய சக்ஸஸ் அப்படின்றது ஒரு கோடியாவது பயனாளி என்னைக்கு இந்த திட்டத்தில் பயனடைஞ்சாங்கன்னா இருபத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் ஒரு கோடியாவது பயனாளி என்னைக்கு அடைஞ்சாரு அப்படின்னு நமக்கு தேர்வு நோக்கில் கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கு அடுத்தது இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம் கொடுத்துருக்காங்க. இந்த திட்டம் என்னென்னா சாலை விபத்துகளால் ஏற்படக்கூடிய மரணங்களை தடுக்கும் நோக்கோடு கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு அப்படின்னு சொல்கிறோம். உலக அளவில் அதிகமான சாலை விபத்துக்கள் நடக்கக்கூடிய ஒரு நாடாக இந்தியாவும், தமிழ்நாடு இந்த இந்திய அளவில் அதிகமான சாலை விபத்துக்கள் நடக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடும் இருக்குது. அப்போ அதிகமான சாலை விபத்துகள் நடக்கிறதால அதிகமான உயிரிழப்புகள் இங்கே ஏற்படுது. அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு சொன்னால் உடனடி சிகிச்சைக்கான ஏற்பாடுகள் அரசு செய்யணும். அதுதான் அந்த திட்டத்தை சொல்கிறாங்க. இந்த திட்டம் எப்போ தொடங்குனாங்கன்னா பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு அப்படின்னு சொல்கிறோம். இந்த திட்டத்தில் யாரோ ஒருத்தர் சாலை விபத்தில் அடிபட்டுட்டார், ஏதோ ஒரு விபத்துக்கு உள்ளாயிட்டாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கான முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கான சிகிச்சை செலவை ஒட்டுமொத்தமாக அரசு ஏற்றுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய உயிர்கள் சிகிச்சைக்கு பணம் இல்லாமல் இறந்துடுறாங்க இல்லையா? ஸோ இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தடுக்கக்கூடிய ஒரு நோக்கத்தோட முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கான செலவை அரசு எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கான அந்த சாலை விபத்தில் ஏற்படக்கூடிய உயிர்களுக்கான செலவை அரசு ஏற்றுக்குது. அதுக்கு அடுத்த திட்டம் வருமுன் காப்போம் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்தை இரண்டு நிலைகளில் செயல்படுத்துகிறாங்க. முதல் நிலை அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்திய அளவில் ஒரு முன்னோடி திட்டமாக இந்த திட்டம் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, மருத்துவ சிகிச்சைக்கு முன்னாடியே அதை தடுக்கிறது தான் முக்கியமான நோக்கம். வருமுன் காத்தல் தான் சிறந்தது. அப்போ அந்த அடிப்படையில் நோய் வருவதற்கு முன்னாடியே அது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு மருத்துவ சிகிச்சை அளிக்கக்கூடிய திட்டமாக இந்த திட்டம் இருக்குது. அதாவது மருத்துவ பரிசோதனை திட்டமாக இந்த திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். மெடிக்கல் கேம்ப் நடத்துவாங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துல. அந்த இடத்துல போயிட்டு எல்லாருமே அவங்களுடைய உடல்களை பரிசோதனை செஞ்சுக்கலாம். அப்படி பரிசோதனை செய்யும்போது ஏதோ நமக்கே தெரியாமல் நம்முடைய உடம்புல ஏதோ ஒரு வியாதி இருக்கும்போது அது நம்மளால் எளிமையாக என்ன பண்ண முடியும், குணப்படுத்திக்க முடியும், அதிலிருந்து மீண்டு வர முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தை இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மறுசீரமைப்பு செய்து மாற்றி அமைக்கிறாங்க. கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்துக்கு பெயர் மாற்றி அமைக்கப்பட்டது. ஸோ இதுக்கு முன்னாடி வருமுன் காப்போம்ன்றதுக்கு பேருக்கு முன்னாடி கலைஞர் அப்படின்ற பெயரை சேர்க்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. இதனுடைய நோக்கம் என்பது நோய் வருவதற்கு முன்னாடி தடுக்கிறது. எப்படி தடுக்கிறாங்கன்னா மருத்துவ பரிசோதனைகள் நடத்துகிறாங்க, மெடிக்கல் செக்கப் பண்ணி அதன் மூலமாக நோயை கண்டறிஞ்சு அதை தடுக்கக்கூடிய வழிமுறைகளை இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று அந்த ஆண்டில் மட்டும் சுமார் ஆயிரத்தி ஐநூற்றி இரண்டு மருத்துவ முகாம்கள் நடத்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு மெடிக்கல் கேம்ப் நடத்திருக்காங்க அப்படின்றத தகவலாக கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற திட்டம் அப்படின்றது முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். இதுவும் இந்தியாவில் ஒரு முன்னோடி திட்டமாக திட்டமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு திட்டம் தான். இந்த திட்டம் என்ன அப்படின்னு சொன்னால் ஆண்டுக்கு எழுபத்தி இரண்டாயிரம் வரை சம்பாதிக்கக்கூடிய ஒருத்தர் இருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்குமே மெடிக்கல் இன்சூரன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டமாக இருக்குது. ஸோ அப்போது மெடிக்கல் இன்சூரன்ஸ் பற்றி இன்றைக்கே நமக்கு அவேர்னஸ் கிடையாது. பட் டூ தௌசண்ட் நைன்லேயே இதை பற்றின ஒரு பெரிய திட்டமாக அந்த திட்டம் கொடுக்கப்படுறது. எப்போ சார் இந்த திட்டம் தொடங்கினாங்கன்னா இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி ஏழில் தான் இந்த திட்டமானது துவங்கப்பட்டிருக்கிறது. தொடக்கத்தில் ஒரு லட்சமாக இருந்துச்சு. இந்த திட்டம் என்ன பண்ணுறாங்கன்னா இருபத்தி மூணு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஆயுஷ்மான் பாரத் திட்டம், இதே மாதிரி ஒரு மருத்துவ காப்பீட்டு திட்டம் மத்திய அரசாங்கத்தில் தொடங்கப்படுது. அதுக்கு பேர் ஆயுஷ்மான் பாரத் திட்டம். மாநில அரசு மத்திய அரசு தொடங்கிறதுக்கு முன்னாடியே தொடங்கிட்டதால தமிழ்நாடு அரசாங்கம் இந்த திட்டத்தை மத்திய அரசின் திட்டத்தோடு இணைச்சிடுறாங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்படி இணைக்கப்பட்ட நாள் எதுனா இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி பதினெட்டில் தான் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துக்கு கூட இந்த விரிவான முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் அப்படின்றது இணைக்கப்படுது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ரீசெண்டாக இந்த ஸ்கீமில் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆண்டு வருமானத்தை உயர்த்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருந்துச்சு, இப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஆண்டு வருமானம் இருந்தாலும் இந்த திட்டத்தின் கீழே பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் எப்போ தொடங்கினாங்கன்னா டூ தௌசண்ட் நைன். இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முன்னாடி கொண்டு வந்த திட்டத்தை மறுசீரமைப்பு பண்ணி மறுபடியும் இந்த அரசாங்கம் அதை கொண்டு வராங்கன்னா அதனுடைய முக்கியத்துவம் கருதி தான் கொண்டு வராங்க. ஸோ அப்போ அது தேர்வு நோக்கில் நம்ம கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதுக்கு அடுத்தது ஆயுஷ்மான் பாரத் திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு இன்னொரு பேர் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா அப்படின்னு சொன்னாலும் ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னு சொன்னாலும் ரெண்டுமே ஒரே திட்டம் தான். மேலே நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே திட்டம் தான் இதுவும். இது எப்போ தொடங்கப்பட்ட திட்டம்னா இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி பதினெட்டில் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டமும் எல்லா மக்களுக்கும் காப்பீடு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டமாக தான் இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அஞ்சு கோடி மக்களை முதல்ல டார்கெட்டாக வச்சாங்க. அதாவது ஆண்டுக்கு அஞ்சு கோடி மக்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சாங்க. இதில் அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் மருத்துவ காப்பீடு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட திட்டம் ஒரு லட்சம் ரூபாய். இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம் என்பது ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாயை நிதியாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் மிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். இந்த திட்டம் செப்டம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கியிருக்கிறாங்க. அதாவது ஆயுஷ்மான் பாரத் திட்டம் தொடங்கின பின்னாடி தான் இந்த திட்டம் தொடங்கப்படுது. இந்த திட்டம் என்ன சார், அது என்ன சார் டிஜிட்டல் மிஷன் அப்படின்னு சொன்னால், ஒரு நோயாளி இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறோம். அந்த நோயாளியினுடைய தகவல்களை விவரங்களை டிஜிட்டலில் சேமித்து வச்சுக்கிறாங்க. அந்த டிஜிட்டல் எதுக்காக சார் அப்படின்னு சொன்னால், அவருக்கு பின்னாடி எந்த மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படுது, எந்த மாதிரியான நோய்கள்லாம் வருது அப்படின்றதுக்கும், அது மட்டுமே இல்லாமல் அவருடைய சந்ததிகளுக்கு எந்த மாதிரியான நோய்கள்லாம் வருது அப்படின்றத பற்றி ஒரு முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் Ayushman Bharat digital mission. September இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்குறாங்க அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். லேப்ரசி அபாலிஷன் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ப்ரோக்ராம் எப்போ ஸ்டார்ட் பண்ணப்படுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு இந்தியாவில். அது தமிழ்நாட்டில் எப்போ தொடங்கினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சிலே தொடங்கிட்டாங்க. இந்தியாவில் தொடங்குறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் இந்த திட்டமான தொடங்கப்படுது. தொழுநோய் ஒழிப்பு தினம் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு தினம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து இந்த தொழுநோய் ஒழிப்பு தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றத்தை அனுசரிச்சுட்டு வரோம். மகாத்மா காந்தி அவர்களுடைய நினைவு தினத்தில் தான் அந்த தொழுநோய் ஒழிப்பு தினம் அப்படின்றது அனுசரிக்கப்பட்டு வருது அப்படின்றத பற்றி பார்க்குறோம். ஸோ அடுத்த திட்டங்கள் பார்க்கலாமா?
Anna I A S Academy, சாதனையாளர்களின் சங்கமம், KANCHIPURAM மற்றும் தாம்பரம்.